ஸ்ருதி, இந்த ஸ்ருதி அப்படின்னா என்ன? நமக்கு தெரிஞ்சவரை ஸ்ருதி அப்படின்னா இசை சார்ந்த விவரம். இதுக்கு அடுத்தது இதை பற்றி பெருசாக யாருக்கும் எதுவும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஸ்ருதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு அற்புதமான விளக்கம் பகவத்கீதையில் இருக்கு. அதை பற்றி இன்னைக்கு நாம காணொளி வாயிலாக பார்ப்போம். வணக்கம் பிரபுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது பதம். பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடைபெற்று வருகின்ற உரையாடலின் தொடர்ச்சி இன்று. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கு அறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது அப்படின்னு பகவான் இருபத்தி ஐந்தாவது பதத்திலே அர்ஜுனனுக்கு கூறுகின்றார். பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம். அழியக்கூடிய தன்மை பெற்ற உடலுக்காக வருந்தாதே, அழிவற்ற ஆத்மாவை பற்றி நினை. இதுதான் தொடர்ந்து கடந்த சில வாரங்களா நாம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த ஆத்மாவை பற்றி ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் எடுத்துரைப்பது ஏன்? ஒரு விஷயத்தை தவறின்றி புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் இதே தகவல் எடுத்துரைக்கப்படுகின்றது. இந்த மாயாவாத கொள்கை பல இடங்கள்ல இதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாகவும் இதே கருத்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது.
ஏற்கனவே நாம ஆத்மாவை பத்தி பார்த்திருக்கோம். ஆத்மாவுடைய அளவு பௌதீக கணக்கின்படி மிக சிறியது. மிகவும் சக்தி வாய்ந்த நுண்பொருள் நோக்கி இதன் மூலமாக கூட காண முடியாது. என்ன விதமான விஞ்ஞான ஆராய்ச்சி கொண்டும் அறிய முடியாது. விஞ்ஞான கருவிகளாலும் அந்த கருவிகளுக்கும் இது தென்படாது. எனவே நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆத்மாவானவன் பார்வைக்கு புலப்படாதவன். அதனாலதான் அப்படி சொல்றாங்க. அதை நான் அழைக்கிறதுக்கு காரணமே அதான். இந்த ஆத்மாவுடைய இருப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேத அறிவின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். அந்த வேத அறிவுக்கு பெயர் தான் ஸ்ருதி. புரியுதுங்களா? ஸ்ருதி அப்படின்னா ஆத்மாவை அறியக்கூடிய விஞ்ஞானம், வேத அறிவு. என்ன காரணம் அப்படின்னா, ஆத்மா இருப்பது பரிசோதனை மூலமா எவராலும் நிரூபிக்க முடியாது. ஆனால் அனுபவத்தால் உணரலாம். அப்படி உணரப்பட்டால் கூட அதனை அறிந்து கொள்வதற்கு வேறு வழி இல்லை. வேத உண்மையை நாம் உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இதனை நம்மால் நன்கு அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நமக்கு உரைத்து உயர்ந்த மேல் அதிகாரிகளாக இருந்த குருநாதர்கள் அவர்கள் வாயிலாக மட்டும்தான் நாம் இது சார்ந்த பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன கணக்கு, அவங்க மூலமாக தான் ஏற்றுக்க முடியும், அது என்ன வேதத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு குதர்க்கமான கேள்வி கேட்கக்கூடாது. அப்பா யாருன்னு கேட்டால் எப்படி சொல்றது? அம்மா சொன்னா தாண்டா தெரியும், அம்மா தான் சொல்லணும் உன் தந்தை யார்.
அம்மாவின் கணவன் நமக்கு தந்தையா அப்படிங்கிறத அம்மா அங்கீகரிக்கணும். அம்மா அங்கீகரிச்சாதான் அவர் தந்தையாவார். இதுதான் உலக வழக்கு. மாறுபட்ட கருத்து இதுல உங்களுக்கு நிறைய இருக்கலாம். ஆனா உண்மை இதுதான், நிதர்சனமான உண்மை. அம்மா சொன்னாதான் அப்பா யாருன்னு தெரியும். சரிங்களா? அப்ப தாயின் அத்தாட்சியை தவிர தந்தை யார் என்பது தெரிந்து கொள்ள வழி ஏதும் இல்லை. அதுபோல ஆத்மாவை புரிந்து கொள்வதற்கு வேதங்களை கற்பதை தவிர வேறு வழி கிடையாது. இத வேற விதமா சொன்னோம்னா, மனிதனுடைய ஆராய்ச்சி அறிவிற்கு அப்பாற்பட்டது ஆத்மா. அது உணர்வுடையதுதான். அந்த உணர்வும் வேத அறிவே. எப்படி வரக்கூடிய காலங்கள்ல அதை பத்தி இன்னும் தெளிவா நாம பார்க்கலாம். உடல் மாற்றமடையும், ஆனா ஆத்மா மாற்றம் அடைவதில்லை. நித்தியமான மாற்றம் இல்லாத ஆத்மா எல்லையற்ற பரமாத்மாவோடு ஒப்பிடுகையில் என்றுமே அணு அளவே, அணுவாக மட்டுமே இந்த ஜீவாத்மா திகழ்கிறான். பரமாத்மா எல்லையற்றவர், ஜீவாத்மா எல்லைக்கு உட்பட்டவன், மிகவும் சிறியவன். அதனால தான் மிக சிறிய மாற்றமில்லாத ஜீவாத்மா எல்லையற்ற பரமாத்மாவோடு, அதாவது பரமபுருஷனோடு, பரமபுருஷ பகவானோடு ஒருபோதும் சமமாகி விட முடியாது. இங்கேதான் மாயாவாத கொள்கையானது அத்வைத கொள்கையானது இரண்டும் ஒன்று, இரண்டில் ஒன்று அப்படிங்கிற விவரங்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த கருத்துக்கள் இந்த இடத்திலே தகர்த்தெறியப்படுகிறது. மீண்டும் மீண்டும் ஆத்மா, தனிப்பட்ட ஆத்மா, ஜீவாத்மா எல்லையற்ற பரம்பொருள் பரமாத்மாவோடு பரபுருஷ பகவானோடு சமமாகி விட மாட்டான்.
இவ்வளவுதாங்க இந்த பதம். அடுத்த காணொலியில மேல் அதிக தகவலோடு மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன் காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.